எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒருவர் நம்மால் ராஜயோக தியானத்தை கைவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. இவரால வேற ஒரு ஆத்மா சென்டருக்கு இப்போ வர்றது கிடையாது. அவர் வராம போறதுக்கு தான் தான் காரணம் அப்படின்னு அவர் நம்புறாரு. அதுக்காக இப்போ வருத்தப்படுறாரு. அவரை திரும்பி இங்க கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கான பதில் தான் இந்த வீடியோல சொல்ல ட்ரை பண்றோம். பாருங்களேன், இவர் வந்து என்ன நடந்தது, என்ன பிரச்சனை அப்படின்றத நம்மக்கிட்ட அவர் கிளியரா கிளியரா சொல்லலை. நம்ம அதுக்குள்ளே டீப்பாக போகவும் விருப்பப்படல. ஆனால் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியுன்றதுனால அதுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம். பாருங்களேன், இவர் கொஞ்சம் ஓப்பன் டைப்புன்னு வச்சுக்கோங்களேன். அவரோட ஃபோன் நம்பர்லாம் இருந்ததுன்னா அந்த ஆத்மாவுக்கு ஃபோன் பண்ணி, நான் உங்களை காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சிடுங்க, இதனால நீங்கள் பாபா விட்டுறாதீங்க, சென்டருக்கு வர்றது வந்து உங்களுக்கு பிறப்புரிமை, உங்களுடைய இதுதான், நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வாங்க, வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டு சொல்லலாம். இதில் நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா இந்த ஈகோ இருக்குது. நான் எப்படி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறது அப்படின்ற ஒரு ஈகோ இருக்குது. ஏன்னா எல்லாரும் இப்போ தாங்க ஜெயிச்சுட்டு வராங்க. ஒரு ஒரு விகாரத்தையும் ஒவ்வொரு ஆளும் இப்போ தான் ஜெயிச்சுட்டு வரோம். ஓகே, ஒரே நாளில் எல்லா விகாரம் ஜெயிச்சிருவாங்கன்றது கிடையாது. அப்போ இவருக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. அதாவது இவரே போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஃபீல் பண்ணுறாரு, நம்மளால் தான் அவர் வரல, அவர் வரணும்னு நினைக்கிறதுனால தான் நமக்கு கூப்பிட்டு அந்த வருத்தத்தை தெரிவிக்கிறார். இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைவில் பரமாத்மா நினைவு பண்ணும்போது அவர்கிட்ட இது இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணலாம். பரமாத்மா கிட்ட இந்த மாதிரி சென்டருக்கு வர இந்த குறிப்பிட்ட ஆத்மா எனக்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, அதனால இப்போ அவர் வர்றதில்லை, அவர் வராமல் இருக்கிறதுக்கு நான் தான் காரணம், இதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு பரமாத்மா கேட்கறது. இது ஒன்று. அடுத்தது, இந்த ஆத்மா யாரு கூட பிரச்சனை இருக்கோ அந்த ஆத்மாவையும் பரமாத்மா கிட்ட எமர்ஜ் பண்ணிட்டு பரமாத்மா முன்னிலையில இந்த ஆத்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறது. நீங்க நேராக கேட்கல, பரமாத்மா முன்னாடி அந்த ஆத்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறது. ஓகேவா? அதாவது நான் இது பண்ணிருக்க கூடாது, தப்பு தான், இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு பரமாத்மா முன்னாடி நீங்க அவர்கிட்ட சொல்ற மாதிரி நீங்க அதை பண்ணலாம். அடுத்தது வந்து சாக்காஷ் கொடுக்குறது. அதாவது அந்த ஆத்மாவுக்கு சக்தி கொடுக்கறது, அன்பு கொடுக்கறது, சகயோகம் கொடுக்கறது. இந்த மாதிரி நீங்க அந்த ஆத்மாவுக்கு குட் விஷஸ் டெய்லி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளடைவில் அவருக்கு தானாகவே டச் ஆகி இவருக்கு நம்மக்கிட்ட எப்படி நடந்தா நமக்கு என்ன, நம்ம சென்டர் நமக்காக தானே போகிறோம், இவருக்காக போகிறோம் அப்படின்னு அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நாட்கள் நீங்கள் பேசாமல் கூட இருக்கலாம். அவர் வந்து வந்து பழக்கப்பட்டு சரியானதுக்கப்புறம் ஸ்லோவாக நீங்களே பேச ஆரம்பிச்சிருவீங்க, அவரும் பேசுவார், இந்த ப்ராப்ளம் செட்டில் ஆகிடும். இப்போ நான் என்னோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நான் வந்து முகப்பேர், பாடி இந்த ரெண்டு இடத்துலையும் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஓகே, முகப்பேரில் காலம்பரையும் பாடியில் ஈவினிங் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு வருஷம் எடுத்திருக்கேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பாடி மாணவர்கள் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வந்து மதுபன் போனாங்க. எனக்கு அப்போவே தெரியும், இவங்க போயிட்டு வந்த உடனே நாங்களும் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சி நான் இங்கே இருக்க சுரேஷ் விருதன் அவர்கிட்ட சொன்னால், நம்ம ஒரு புது சென்டர் ஓப்பன் பண்ணலாம், நான் அங்கேருந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், இங்கே இருக்கவங்க இதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் அது சீரியஸாக எடுத்தாரா இல்லையா எனக்கு ஒன்றும் தெரில. அது வந்து அந்த முயற்சி என்னோட மாணவர் வேற ஒரு பையன் வந்து இடமும் தந்தார். அவருடைய அவர் வந்து யோகா சென்டர் தான் நடத்துகிறார், நான் ஹட யோகாத்துக்கான சென்டரு. ஆனால் இதுக்கும் இடம் கொடுத்தாரு. ஆனால் இது வந்து மெட்டீரியலைஸ் ஆகலை. சொன்ன மாதிரி போயிட்டு வந்த ஆத்மாக்கள் வந்து நாங்களும் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஆசைப்பட்டதுனால எங்கள் சென்டர் சகோதரி வந்து நீங்கள் வந்து ரெண்டோ இல்லை மூணு நாள் எடுத்துக்காங்க, அதாவது என்ன பாக்கி எல்லா நாளையும் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து நான் ஆறு வருஷம் எடுக்கும்போது ஏழு நாள் நான் தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏழு நாள் தான் பட விளக்கமும் நான் தான், ஐ மீன் செவன் டேஸ் கோர்ஸ் நான் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ இதுக்கான வாய்ப்பு குறைஞ்ச போதும் நான் ஆறு மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ இவங்க ஆறரைக்கு ஆக்க சொல்லிட்டாங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிட சொன்னாங்க, நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிலாம் போகக்கூடாதுன்னாங்க, செவன் டேஸ் கோர்ஸ் வந்து வேறு இடத்துல எடுக்க சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தபோது எனக்கு இதெல்லாம் உடன்பாடு கிடையாது. அதனால நான் வெளியே வந்துட்டேன். இது வந்து என்ன யாரும் சென்டருக்கு வர வேணாம்லாம் சொல்லலை. எனக்கு வந்து தினசரி சேவை கட்டானதுனால அது உண்மை அப்படி தான் நடக்கும். இப்போ நானே சென்டர் ஹெட்டாக இருந்தால் இந்த மாதிரி நிறைய ஆத்மாக்கள் இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் ஈக்குவலாக வாய்ப்பு கொடுப்போம். ஸோ இதில் யாரையும் குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. மேபி நான் விஸ்வ சேவை பண்ணுறதுக்கு பரமாத்மா ரெடின்ற மாதிரி நினச்சி இந்த மாதிரி சுச்சுவேஷன் ட்ராமாலாம் நடந்ததோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்தேன், யூடியூப் ஸ்பேஸில் வந்துட்டேன், ஒரு எட்டு வருஷமாக இருக்கேன். நான் தினசரி நான் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் எந்த காரணத்திலும் இறைவனை கைவிடல, ஓகேவா? சென்டரில் இருந்த போதும் இந்த நாலு விஷயம் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருந்தேன். அமிர்த வேலை, வாணி, ஸ்ரீமத் சேவான் பண்ணிட்டு தான் இருந்தேன். வெளியே வந்தோடனே பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ ஒரு வாட்டி சுரேஷ் பிரதர் அவர் அவர் வந்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் சிஸ்டம் விட்டு வெளியே இருந்து பண்ணீங்கன்னா கொஞ்ச நாள் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காணாமல் போயிடுவீங்க, இதை நான் நிறைய பேரை பார்த்துட்டேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன தெரியாது, என்னோட கேரக்டர் உங்களுக்கு தெரியாது, ஸோ நான் அப்படி விட்டுட்டு ஓடுற ஆள்லாம் கிடையாது, இது மாதிரி நான் நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னாரு அவர். இப்போ நான் பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்டருக்கு போயிட்டு இருந்த நாளை விட சென்டருக்கு போகாமல் சிஸ்டமில் இருக்க நாட்கள் ரொம்ப ஜாஸ்தி. அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் நான் கன்சிஸ்டண்டாக இருக்க தான் செய்கிறேன். இது என்னென்னா எனக்கும் இறைவனுக்குள்ள அன்பு அந்த மாதிரி, ஓகேவா? ஸோ இது வந்து பொதுவாக வெளியாளுங்களுக்கு வந்து கஷ்டம்தான். அதாவது சிஸ்டம் விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமிர்த வேலை பண்ணுறது கஷ்டம் தான், வாணி படிக்கிறதுக்கு கஷ்டம் தான், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறது, சேவை பண்ணுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். அதை கன்சிஸ்டண்டாக பண்ணுறது கஷ்டம் தான். நம்மளுடைய நேச்சர் வந்து ஆர்எஸ்எஸ் பில்டுன்றதுனால நம்ம இன்னைக்கு நேற்று எது எது பண்ணாலும் யோசிச்சு தான் பண்ணுவோம். ஆனால் பண்ணால் ஒழுங்காக பண்ணுவோம். அதனால என்னால் பண்ண முடியுது. இதில் வந்து நான் யாரையும் குறையெல்லாம் சொல்லலை. இப்போ எனக்கு ஏற்ற மாதிரி நான் எல்லா சிஸ்டமும் மாற்றிக்கிட்டேன். எனக்குன்னு ரெண்டு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கேன், எனக்குன்னு ஒரு டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து வாணியை படித்து நானே போட்டுறேன். அப்போ கிளாஸ் எடுத்த ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஈவினிங் வந்து ஒரு ஜூம் கிளாஸ் நடத்துகிறோம். அதில் வந்து வாணியோட டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதான ஸ்லோகன் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
அப்புறம் ஆத்மாக்கள் நம்மளை கேள்வி கேட்குறாங்க இல்லையா, வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணி இதில் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி வந்து அங்கே ப்ரெசென்ட் பண்ணுவோம். அது ஒரு டிஸ்கஷன் மாதிரி எடுப்போம். ஸோ எனக்கு வந்து ஒரு சென்டர் தினசரி எடுக்கிற ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சுன்னு தான் இருக்குது. அது மாதிரி செட்டப் நானே கிரியேட் பண்ணிட்டேன். இல்லைன்னா பியூட்டினா உலகம் ஃபுல்லாக ஆத்மாக்கள் வராங்க, மலேசியாலேருந்து வராங்க, துபாயிலேருந்து வராங்க, இந்தியாவிலேருந்து வேற வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு ஒரு நாளுக்கு எண்ணிக்கை கூடும் குறையும், அது இருக்கும். ஆனால் இப்படி ஒரு செட்டப் எங்களால் ரன் பண்ண முடியுது. So I am happy. Okay. So இந்த சேவையில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாருமே அவங்களோட பெஞ்ச் மார்க் என்ன ஆகணும்னா லட்சுமி நாராயணன் ஆகிறது. அப்படின்னா என்ன, ராஜா ஆகிறது. ராஜா ஆகணும்னா நீங்கள் தான் பிரஜையை உருவாக்கணும். இப்போ பிரஜையை உருவாக்கணும்னா நம்ம ஒரு சிஸ்டமை ஒழுங்காக ஃபாலோ பண்ணணும், தாரணை பண்ணணும், அதை அப்புறம் அடுத்தவங்களுக்கு சொல்லணும், அது அவங்க இம்ப்ரெஸ் ஆகி இந்த சிஸ்டமுக்குள்ளே வரணும். இது எல்லாருக்கும் கிளியர் தான். ஆனால் நீங்கள் சேவை பண்ணுறன்ற பேரில் சேவை பண்ணிகிட்டே இருந்து ஒரு சைடில் டிஸ்சர்வீஸ் பண்ணி வந்துட்டு இருக்கவங்க வீட்டுக்கு போயிட்டானா, புரியுதுங்களா? உங்களால் நாலு பேர் உள்ளே வராங்க, உங்களால் நாலு பேர் வெளியே போகிறாங்கன்னா நீங்கள் என்ன சேவை பண்ணீங்க? கூட்டி கழிச்சு பார்த்தா ஜீரோ தானே, நெட்டு வந்ததும் போனதும் ஈக்குவலாக இருந்தா. அப்போது நம்ம வந்து என்ன பேசுகிறோம், இது என்ன இம்பேக்ட் கிரியேட் பண்ணுது ஆத்மாக்களிடையே, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம மேலே தவறு இருந்தால் உடனே கூப்பிட்டு சொல்லிடணும். சில நாளுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, அந்த எண்ணம் போல் வாழ்வு அந்த தம்பி பண்ணுறாரு இல்லையா, அந்த தம்பி எனக்கு ஒன்று போஸ்ட் அனுப்புவார், அப்புறம் ஊருக்கே அனுப்புவார். அந்த போஸ்ட்டை படித்து பார்த்துட்டு தமிழில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அந்த தம்பிகிட்ட சொல்லுவேன், அவன் கரெக்ட் பண்ணி திருப்பி ஒரு இமேஜ் அனுப்புவார். அதை தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அப்படி ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, தம்பி இந்த இடத்துல ஒரு தப்பு இருக்குப்பா அப்படின்னு சொன்னேன். அந்த தம்பி திருத்தியும் கொடுத்துட்டாரு. அப்புறம் தான் திரும்பி படித்து பார்த்தா ஃபர்ஸ்ட் கொடுத்தது தான் கரெக்டு, நான் தான் தப்பாக மாற்றி கொடுத்துருக்கேன். உடனே எந்த யோசனையும் இல்லாமல் திரும்பி அந்த தம்பி கூட கூப்பிட்டு, தம்பி நான் தான் தப்பாக சொல்லிட்டேன், நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணதே கரெக்டு தான், நான் என்ன எதை கவனிச்சேன்னு தெரியல, நான் தப்பாக சொல்லிட்டேன். அவர் ஒன்றுமே சொல்லல. அதாவது ஆனால் நீங்கள் திரும்ப நீங்கள் சொல்கிறதான் தப்புன்னு அந்த வாதாரெல்லாம் வரல, நான் கேட்டதுனால அந்த மாதிரி பண்ணியும் கொடுத்துட்டார். அப்போது நம்ம சைடில் தப்புன்னு வரும்போது உடனே அட்மிட் பண்ணுற அந்த பெரிய குணம் இருக்கும். நான் உடனே தம்பி மன்னிச்சிருப்பா, சாரிப்பா, உன்னை ரெண்டாவது வேலை வாங்கிட்டது தப்பு தான், நான் மேலே இருக்க லைனை படிக்காமல் கீழே இருக்க லைனை படிச்சுட்டேன், அங்கே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு. ஸோ இந்த குணம் நம்மக்கிட்ட வரணும். அதாவது அந்த தம்பி என்னோட வயசில் ரொம்ப சின்ன பையன், எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னா அந்த தம்பிக்கு இப்போ தான் இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயசு ஆகுது. ஸோ இந்த வயசு இதெல்லாம் கிடையாது, தவறு நம்ம பண்ணிட்டேன்னா மன்னிப்பு கேட்டுறணும், அவ்வளோதான். ஏன்னா அவர் எக்ஸ்ட்ரா வேலை வாங்கியிருக்கோம்ல. ஸோ இந்த குணம்லாம் நமக்கு வரணும். இப்போ அந்த தம்பி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி என்னடா அது தப்பு தப்பாக பண்ண, இத்தனை வருஷத்தில் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக அந்த தம்பி பண்ணுறான்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷத்தில் ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி தப்புனா தப்பாக இருக்கும், அதனால தான் அவர் மாற்றிருப்பார். தப்பே இல்லாமல் மாற்றுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. ஸோ என் சைடில் தப்பு நடக்கும்போது நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி குணங்கள் இருக்கணும் நமக்கு, ஓகேவா? ஸோ இது ஜாக்கிரதையாக இருங்க. சென்டர் சேவை பண்ணும்போது நீங்கள் பிரஜைகளை உருவாக்குறீங்கன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்களால் பிரஜைகள் வீட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்கன்னா அதையும் நீங்கள் செக் பண்ணணும். எங்கே அது நம் அதில் நம்ம மேலே ஏதாவது தப்பு இருந்தால் அதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு தயங்கவே கூடாது, ஒர்க் பண்ணணும். இப்போ நம்ம யூடியூப் சேனல் இருக்குல்ல, இது வந்து எந்த மாதிரி சேவை பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆக்சுவலாக நான் இது ஆரம்பித்ததே வந்து புதியவர்களுக்கு ராஜயோகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் ஆரம்பித்தது யூடியூப் சேனல். அதோட வேலையை அது பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டங்கள்லையும் நம்ம யூடியூப் வீடியோ பார்த்ததுனால ராஜயோகி ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது நமக்கு நல்லா தெரியும். இது ஒரு சக்ஸஸ் இந்த வீடியோ பண்ணதுனால. ரெண்டாவது ரொம்ப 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 முக்கியமான விஷயம், சென்டர்ஸே எதுக்கு இருக்குன்னா, நீங்கள் ராஜயோகி ஆனால் மட்டும் பத்தாது, ராஜயோகியாக இருந்துக்கிட்டே இருக்கணும்ல கன்சிஸ்டண்டாக. அதை தக்க வச்சுக்கிறது யார் பண்ணுறான்னா சிஸ்டம், அந்த சென்டர்ஸ் தான் பண்ணுது. நம்ம யூடியூப் சேனலும் பண்ணுது. இது ரெண்டாவது இந்த யூடியூப் வீடியோ நடக்கிற நல்ல விஷயங்கள். மூணாவது நல்ல விஷயம் என்னென்னா, நான் முன்னாள் பிகே, நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன், ரெண்டு வருஷம் இருந்தேன், அதுக்கப்புறம் போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் நம்ம யூடியூப் வீடியோ பார்த்துட்டு திரும்ப வந்திருக்காங்க. ஸோ இது வந்து மூணாவதாக நம்ம யூடியூப் வீடியோனால நடக்கக்கூடிய ஒரு மாற்றம். அதில் அப்படி ஒரு தம்பி வந்து எனக்கு முன்னாடி, நான் நானாக பதினஞ்சு வருஷம் இருக்கேன்னா, அந்த தம்பி ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு மூணு வருஷம் இருந்து கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் வீடியோ பார்த்து திரும்பி வந்து இப்போ சென்டரில் ஆரம்பிச்சு நடத்தின்னு இருக்கார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷத்தை தருது. ஸோ சேவை செய்கிறவங்க இது கொஞ்சம் பார்த்துக்கங்க. சேவை பண்ணுறது கூடயே நம்ம வந்து ஆத்மாக்களை வர வைக்கிறதுக்கு கூடயே வந்து சில பேர் வீட்டுக்கு அனுப்பிடுறோம்னு வச்சுக்கோங்க. அது நம்ம தான் காரணமாக இருந்தால் அது டிஸ்சர்வீஸ் ஆகிடுது. இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் வந்து அவர் இங்கே போயிட்டாங்கன்னா நம்மளால தான் போயிட்டாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கையாக தெரியுதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இறைவனை கனெக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இந்த ஆத்மாவை பரமாத்மா டைரெக்டாக பேச முடியாது, ரொம்ப சந்தோஷம். முடியலன்னா இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த ஆத்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அந்த ஆத்மா கிட்ட டெய்லி சாக்காஷ் கொடுங்க. ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கா? உங்களால் ஆத்மாக்கள் சென்டர் விட்டு போயிட்டாங்க அப்படின்னு அனுபவங்கள் இருக்கா? அவங்கள திரும்பி கொண்டு வரதுக்கு நீங்கள் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணீங்க? அதில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.